மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு நடத்தும் மா மதுரையின் மத நல்லிணக்க மரபை பாதுகாப்போம் மாபெரும் மக்கள் திரள் மனித சங்கிலி வியாழன் மாலை நாலு முப்பது மணி இடம் யானைக்கள் அண்ணா சிலை அனைவரும் வருக நாளும் பொழுதும் அல்லும் மக்களவை தீர்த்து கொண்டிருக்க எதிர்கட்சி தலைவருக்கு செய்யும் இப்படி ஒரு பக்கம் தான் இன்னொரு பக்கம் ஒன்றிய அரசோட கைப்பாவையா சொல்றதா இந்த தஞ்சை மாவட்டத்துல ஒரு புதிய பல்கலைக்கழகம் அமைக்க அறிவிப்பு செஞ்சேன் நானே தயங்கினாலும் அந்த பல்கலைக்கழகத்துக்கு கலைஞர் பெயர் தான் வைக்கப்படணும் அப்படின்னு சட்டமன்றத்துல இதை திமுக கட்சி உறுப்பினர் மட்டும் இல்ல எல்லா கட்சியையும் கட்சி வேறுபாடு இல்லாம எல்லாரும் இடத்துல வற்புறுத்தினாங்க அதற்கு பிறகுதான் பல்கலைக்கழக அமைக்கிறதுக்கான சட்ட வரைவை எல்லோருடைய ஒரு ஒருமனதாக சட்டமன்றத்தில் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பிச்சு வச்சோம் ஆனா சட்டத்துக்கு ஆளுநர் அவர்கள் இந்த தேதி வரையில ஒப்புதல் தரல நாம அனுப்பிச்ச உடனே அவர் ஒப்புதல் தந்திருந்தா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் அழிக்க நாட்டி இருக்கலாம் எப்ப அனுப்பிச்சது எப்ப சட்டமன்ற நிறைவேற்றினது கடந்த மே ரெண்டு அன்று அனுப்பிச்சு வச்சோம் நாற்பது நாளுக்கு மேல ஆச்சு அனுமதி தரல உச்ச நீதிமன்ற தீர்ப்பு பிறகாவது அவர் மாறி இருப்பார் நினைச்சோம் அவர் இன்னும் மாறல கலைஞர் பல்கலைக்கழக மசோதா தொடர்பா பல முறை நாம நினைவுட்டணும் நம்முடைய மாண்பு உயர்கல்வித்துறை அமைச்சரையும் ஆளுநரை போய் பாருங்க அப்படின்னு நான் சொல்லி ஆனா உயர்கல்வித்துறை அமைச்சரை சந்திக்க நேரம் தர இன்னும் இழுத்தடி துடுக்கிறார் இன்னும் நேரம் கொடுக்கல தெரியும் நேரம் கொடுத்தா இதை கேட்பாங்கன்னு அதுக்கு பயந்துட்டு சந்திக்க மறுக்கிறார் இப்படி ஆளுநர் ஒரு பக்கம் என்றால் ஒன்றிய அரசு இன்னொரு பக்கம் நிதி ஒதுக்காம உபத்திரம் பண்றாங்க டீலை வாங்கின மனுக்கள் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கிறார் அரசு சார்பில் பத்திரிக்கை செய்தி பிரஸ் ரிலீஸ் கொடுக்கிறோம் அது உடனே டிவி நியூஸ்ல வருது சோஷியல் மீடியால வருது அப்பவும் செய்திகளை பார்க்க மாட்டேன் படிக்க மாட்டேன் நடம்பிடிச்சு இப்படி அறவே அறவே காட்டுத்தனமா அறிக்கையில் விட்டு கொண்டிருக்கிறார் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர் மாமன்னர் ராசராசன் ஆட்சி செஞ்சார் இந்த சோழ நாட்டோட காற்றை சுவாசிக்கும் போதே ஒரு கம்பீரம் பிறக்குது மாடு கட்டி போரடிச்சா மாலாதுன்னு யானை கட்டி போரடிச்ச நெருக்கிழஞ்சியமான தஞ்சை மண்ணுக்கு வந்திருக்கிறான் இங்கே வர்றதுக்கு மூன்று நாட்களுக்கு முன்னால் மேட்டூர் அணையை குறித்த தேதியில் திறந்து வச்சுட்டு நேற்று மாமன்னன் கட்டிய கல்லணையிலையும் திறந்து இருக்கிறான் தஞ்சையில் பழைய பேருந்து நிலையத்தின் முத்துமணிங்கிற தலைவர் கலைஞருடைய சிலையை திறந்து தஞ்சையும் தலைவர் கலைஞரையும் பிரிச்சு பார்க்க முடியாது ஒருங்கிணைந்த தஞ்சையின் மண்ணின் மைந்தனவர் காவேரி வளர்த்த தலைவர் அவர் மாமன்னர் ராசராசனுக்கு சிலை அமைத்தவர் பெரிய கோயிலின் ஆயிரம் ஆண்டு விழாவை நடத்தியவர் அவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தது முதல் காவேரி மருத்துவமன உயிர் பிரிகிற வரையில காவேரி பிரச்சனைகளை தமிழ்நாட்டின் உரிமைக்காக புறப்படுத்த வேண்டிய புற கொடுத்து போராடியவர் பிரதமர் வி பி சிங் அவர்கள் மூலம் காவேரி நடுவர் மன்றம் அமைத்தவர் காவேரி ஆணையம் அமைக்க காரணமானவர் இடைக்கால தீர்ப்பை பெற்றவர் இறுதி தீர்ப்பை பெற்றவர் பெருமையோடு சொல்றேன் காவேரி தமிழ்நாட்டிய உரிமையை நிலைநாட்டியது தலைவர் கலைஞர் அவர்களுடைய திராவிட முன்னேற்றக் கழகம்தான் அந்த வரிசையில் தான் தலைவர் கலைஞருடைய தலைமை தொண்டனாக நானும் டெல்டா கார் என்ற உணர்வோடு இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறேன் இந்த நிகழ்ச்சியில் முன்னூற்றி இருபத்தி ஐந்து தொண்ணூற்றி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தோரு முடிவுற்ற பணிகளை திறந்து வச்சு முன்னூற்றி ஒன்பது கோடியே நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நாலாயிரத்தி நூற்றி இருபத்தேழு புதிய பணிகளுக்கு அடிக்க நாட்டி இருக்கிற அது மட்டுமல்ல ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூணு பேருக்கு ஐநூற்றி ஐம்பத்தெட்டு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை இந்த விழாவில் வழங்க இருக்கிறேன் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான திட்டங்கள் உதவிகள் இந்த விழாவின் மூலமாக நடைபெறவிருக்கிறது இந்த நேரத்தில் காவேரியில் செழிக்கும் தந்தை மாவட்டத்திற்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களில் சில முக்கியமானவற்றை மட்டும் நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன் உரத்த நாடு வட்டம் கோட்டை கிராமத்தில் நாள் ஒன்றுக்கு ஐயாயிரம் ஊட்ட நெல் கொள்முதல் செய்கிற அதி திறன் கொண்ட மெகா நேரடி கொள்முதல் நிலையத்தை அறிவித்தோம் இப்போ அது செயல்பாட்டில் இருக்கு கும்பகோணம் மன்னாரோடி சாலை பணிகள் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு முடிஞ்சிருக்கு கும்பகோணம் சீர்காழி சாலை பணிகளும் தொண்ணூத்தெட்டு விழுக்காடு முடிஞ்சிருக்கு இதோட தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கக்கூடிய பழைய பணிகளை பற்றி நான் சொல்லணும்னா நீங்கள் பாடுபட்டு விளைவிக்கிற ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாதுன்னு உரத்த நாடு வட்ட நடுவூரில் நூற்றி எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐம்பத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளது கொண்ட புதிய சேமிப்பு கிடங்கு அமையவிருக்கு பூதலூர் வட்டம் செங்கிப்பேட்டி பாளையப்பட்டி தெற்கு கிராமத்தில் இருநூத்தி ஐம்பத்தாறு ஏக்கர் பரப்பளவிலையும் பட்டுக்கோட்டை ராஜமட கிராமத்தில் நூற்றி பதிமூணு ஏக்கர் பரப்பளவுலையும் சிப்கா தொழிற்பேட்டை அமையவிருக்கு பட்டுக்கோட்டை வட்டம் மனோரா கிராமத்தில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பன்னாட்டு கடற்பசு பாதுகாப்பு மையம் அமைக்கப்படவிருக்கு ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதி நவீன பால் பதப்படுத்த நிலையம் அமைக்கப்படவிருக்கு திருவையாறு புறவழிச்சாலை பணிகள் முழுமையாக முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு தயார் நிலையில் இருக்கு பட்டுக்கோட்டை வட்டம் ஏரிப்புரை கீழத் மீனவ கிராமங்களுக்கு முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் மீன் இறங்குத்தளம் தடுப்பூச்சுவது அமைக்கும் பணியை தொடங்க இருக்கிறோம் பட்டுக்கோட்டையில் புதிய பேருந்து நிலையம் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு விரைவில் பயன்பாட்டுக்கு வரவிருக்கு பட்டுக்கோட்டை பேராவூர்ணி பகுதிகளில் அதிகம் வாழக்கூடிய சீர்வரவின குடும்பங்களுக்கு அவர்களெல்லாம் கண்டறிஞ்சு வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற நோக்கத்தோடு சீர் வரவினர் வாரியத்தில் உறுப்பினராக சேர்க்கப்பட்டு அதன் மூலம் பதினோராயிரம் குடும்பங்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கு இப்படி தஞ்சை மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நம்ம திராவிட மாடல் அரசோட திட்டங்கள் போய் சேர் திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நான் முதலமைச்சரான பிறகு மாதம் தந்தை பகுதிக்கு நான் வந்தப்போ சரஸ்வதி மகாலை பார்வையிட்டு தான் வந்தேன் ஆய்வு செஞ்சேன் அதன் பிறகு வரலாற்று சிறப்பு வாய்ந்த சரஸ்வதி மகா நூலகத்தை பார்வையிட்டு அது குறித்து ஆய்வு செஞ்சு அதில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களின் ஊதியத்துக்காக தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மானியம் வழங்க ஆரம்பித்தோம் இந்த நிலையிலே தான் நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை திறமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் புய்யா அவர்களிடம் சரஸ்வதி மகளுக்கு தேவைகள் என்ன அதை போய் பார்க்க சொல்லி இருந்தேன் அவரும் பார்த்துவிட்டு சில பரிந்துரைகளை என்னிடத்தில் வந்து கொடுத்தார் நேற்று மாவட்ட ஆட்சியரிடத்திலும் என்னென்ன தேவைகள் என்று இருக்குன்னு கேட்டேன் அவரும் சில கருத்துக்களை எடுத்து சொன்னார் அதோட அடிப்படையில் ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன் இனி வரும் காலங்களில் ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் மானியத்தோடு சேர்த்து ஊழியர்களின் ஓய்வூதியம் மற்றும் நூலக கட்டட பராமரிப்பு செலவுகளை மேற்கொள்ள கூடுதல் மானியத்தை நம்முடைய தமிழ்நாடு அரசு வழங்கும் இந்த நூலகத்தில் பராமரிக்கப்பட்டு வரக்கூடிய அரிய ஓலைச்சுவடைகளை பாதுகாக்க தேவையான பணியாளர்களை வெளிமுக வாயிலாக நியமிக்கவும் அந்த ஓலைச்சுவடைகள் குறித்து இன்றைய தலைமுறையினர் தெரிஞ்சுக்கிற வகையில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் அதன் வாயிலாக கட்டணமில்லா பயிற்சிகள் வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் மேலும் இந்த நூலகத்தோட பழுதடைந்த கட்டடங்களை பழமை மாறாமல் பாதுகாக்கிற வகையில் பொதுப்பணித்துறையின் மத சார்ப மத மரபு சார்ப கட்டகம் அந்த பிரிவின் வாயிலாக பன்னெண்டு கோடி ரூபாய் ஐம்பது லட்சம் பன்னெண்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் அது சீரமைக்கப்படும் இந்த கூடுதல் மானியம் மற்றும் சீரமைப்பு பணிகள் சரஸ்வதி மகா நூலகத்தில் இருக்க அரிய சமைப்புகளான கையெழுத்து பிரதிநிதிகள் ஓலைச்சுவடைகள் மற்ற நூல்கள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்யும் இந்த அறிவிப்போடு இன்னும் மூணு அறிவிப்புகளையும் நான் வெளியிட விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு தென்பெரம்பூர் அருகில் வெண்ணாறு மற்றும் வெட்டாறு பிரியக்கூடிய இடத்துல நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் புதிய பாலம் அமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு ஈச்செங்கோட்டை முதல் வெட்டிக்காடு வர கல்லணை கால்வாய் சாலை நாற்பது கோடி ரூபாய் செலவில் அகலப்படுத்தி மேம்படுத்தப்படும் பூதலூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய உயர் கொண்டான் நீட்டி பிவாய்க்கால் மற்றும் மதகுகளை பதினைந்து கோடி ரூபாய் செலவில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் நம்ம திராவிட மாடல் அரசில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பலனடிக்கூடிய வகைகளை ஏராளமான ஒத்துழை திட்டங்களை நாம் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் இதை புத்தம்பதுவா நான் சொல்லலை தஞ்சை மாவட்டத்தில் மட்டும் முத்துறை நம்முடைய முத்திரை பதிக்கக்கூடிய திட்டங்களாக எத்தனை பேர் பயனடைந்திருக்கிறாங்க என்பதை புள்ளி விவரத்தோடு சொல்லணும்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நாலு லட்சத்தி பதினேழாயிரம் மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தொற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அதேபோல் புதுமைப்பெண் திட்டத்தில் முப்பத்தி நாலாயிரம் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறோம் தமிழ் புதல் திட்ட தமிழ் புதல் திட்டத்தில் பதிமூணாயிரம் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறோம் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் அறுபத்தி ரெண்டாயிரம் மாணவ செல்வங்களை காலையில் பள்ளிகளில் சூடாகவும் சுவையாகவும் சாப்பிட வச்சு மனநிறைவு அடைந்து கொண்டிருக்கிறோம் உழவர் பெருமக்களுக்காக செயல்படுத்தப்படக்கூடிய கலைஞரின் அனைத்து கிராம வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் விவசாயிகள் பயனடைகிறாங்க பயிர்காப்பு திட்டத்தில் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் விவசாயிகள் பயனடைகிறாங்க ஏழாயிரம் விவசாயிகளின் இலவச மின் இணைப்பு கொடுத்திருக்கிறோம் முதல்வரின் முகவரி திட்டத்தால் எழுபத்தி ஓராயிரம் மனுக்களுக்கு தீர்வுகள் இருக்கிறோம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் நாற்பதாயிரத்தி நானூற்றி எழுபது பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு புதுசாக இதுவரை மொத்தம் பதினான்கு லட்சம் பதினான்கு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு இப்படி ஒவ்வொருத்தருடைய தேவைகளை கேட்டு கேட்டு அறிந்து அவங்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றிட்டு இங்கே வந்திருக்கிறார் இந்த சாதனைகளை உங்களுடைய முகங்களை காணக்கூடிய மகிழ்ச்சி மூலமாக நான் பார்க்கிறேன் மக்களான நீங்க எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கு என்பது எனக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பை இன்னைக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது இதையெல்லாம் பார்த்து பொறுத்துக்க முடியாமல் தான் எதிர்கட்சித் தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் கொண்டிருக்கிறார் தன்னுடைய உட்கட்சி பிரச்சனையும் கூட்டணி பிரச்சனையும் மறைப்பதற்காக இன்றைக்கு அவர் அரசியல் அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறார் அந்த அறிக்கையால் ஒழுங்கா செய்திகளை பிடிச்சி உண்மையான நிலவர்கள் தெரிஞ்சு வெளியிடுகிறாருன்னா அதுவும் கிடையாது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் நான் உங்களை எல்லாம் சந்திச்சப்போ பெட்டிகளை வாங்கின மனுக்கள் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கிறார் அரசு சார்பில் பத்திரிகை செய்தி பிரஸ் ரிலீஸ் கொடுக்கிறோம் அது உடனே டிவி நியூஸ்ல வருது சோசியல் மீடியாவில் வருது மறுநாள் எல்லா நியூஸ் பேப்பர்லையும் வருது அப்போவும் செய்திகளை பார்க்க மாட்டேன் படிக்க மாட்டேன் நடம்பிடிச்சு இப்படி அறவே கா அறவேக்காட்டுத்தனமாக அறிக்கையில் விட்டு கொண்டிருக்கிறார் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருக்காக இல்லைனாலும் மக்களுக்கான உங்களுக்காக நான் பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை ஏன்னா நான் பணியாற்றுவது உங்களுக்காக உங்களுக்காகத்தான் அதனால்தான் சுருக்கமாக சொல்லுகிறேன் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் முன்னெடுப்பில் பெறப்பட்ட நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து மனுக்களுக்கு தீர்வு காண உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற தனித்துறையை உருவாக்கி நூறு நாட்களில் தீர்வு காணும் உத்தரவிட்ட நூறாவது நாளில் கோட்டையில் ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தணும் முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு பட்டான் முப்பதாயிரம் பேருக்கு ஓய்வூதியம் பத்தாயிரம் பேருக்கு தொகுப்பு வீடுகள் அந்த மனுக்களை மையமாக வச்சு ஐநூற்றி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் இருபதாயிரம் வளர்ச்சி பணிகளை திட்டமிட்டோம் இதனால் மக்கள் நம்பிக்கையோடு மனுக்களை கொடுக்க தொடங்கினாங்க அந்த மனுக்களை முழுமையாக முறையாக பரிசீலிக்க முதல்வரின் முகவரி திணைத்துறையை உருவாக்கி எல்லா மனுக்களுக்கும் முப்பது நாட்களுக்குள்ள தீர்வு காணப்படணும்னு உத்தரவிட்டேன் அடுத்து மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் அவங்க பகுதிகளிலேயே சிறப்பு முகாம்களை நடத்தணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த ஆண்டில் சென்னையில் இருக்கக்கூடிய கோட்டுபுறத்தில் முதலமைச்சரின் உதவி மையம் தொடங்கணும் இதில் பேர் வேலை இருக்கிறாங்க ஒவ்வொரு மனு மீது நடவடிக்கைப்பட்ட நடவடிக்கை என்ன என்பதை அவங்க கண்காணிக்கிறாங்க செய்திகள் மூலமாக ஆவணப்படுத்தி மக்களுக்கான உங்களிடத்தில் சேர்த்து வெளிப்படை தன்மையாக செயல்படுகிறோம் ஆனால் இதெல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அவருக்கு தெரியல இதில் அந்த பெட்டிகளுடைய சாவி தொலைந்து சாவிருச்சா அப்படின்னு கேட்குறாரு சரி அவர் நினப்பு போராமே பெட்டிட்டு தான் இருக்கு நியூஸ் பேப்பரே படிக்காத எதிர்கட்சி தலைவர்களுக்கு நான் சொல்றேன் பத்திரிக்கை அதுல ஒரு நியூஸ் எடுத்துக்கட்டா நான் சொல்றேன் அதோட தலைப்பு என்ன தெரியுமா தினமலர் என்பது எந்த உங்களுக்கு தெரியும் அந்த பத்திரிகையில் வந்த செய்தி அதுல தலைப்பு என்ன தெரியுமா முதல்வரிடம் முதல்வரிடம் மனு அளித்த முப்பதாவது நிமிஷத்தில் ஆக்ஷன் இதுதான் தலைப்பு அந்த செய்தியை சுருக்க நான் சொல்றேன் கடந்த பதினோராம் தேதி மேட்டூர் அணையை திறந்து வைக்க நான் சேலம் போயிருந்தப்போ யாழ் மொழி யாழ் மொழி என்ற ஒன்பதாம் வகுப்பு மாணவி அதேபோல் அனிருத்தன் ஆறாம் வகுப்பு மாணவன் என்னை சந்திச்சு தங்களுடைய பள்ளிக்கு தாங்கள் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பள்ளிக்கு சுற்றுச்சுவர் கழிப்பறை கேட்டு மனு கொடுத்தாங்க அதற்கு பிறகு நடந்ததை பற்றி தினமலர் என்ன எழுதியிருக்காங்கன்னா இரவு எட்டு மணிக்கு அந்த மாணவர்களை பார்த்ததும் வாகன வாகனத்தை நிறுத்திய முதல்வர் அவர்கள் அவர்களிடமிருந்து அந்த மனுக்களை பெற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்து அவர்களது கண்ணத்தை தட்டி வாழ்த்து தெரிவித்து சென்றார் இரவு எட்டு மணி எட்டு முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் சேலம் பொதுப்பணித்துறை பிடிஓ அலுவலகம் ஆகியவற்றிலிருந்து தலைமை ஆசிரியரிடம் பல்வேறு விவரங்களை ஆவணங்களை பெற்றனர் மறுநாள் காலை ஏழு மணிக்கு நங்கவழி ஒன்றிய பொறியாளர் வள்ளி தலைமையிலான குழுவினர் அந்த பள்ளியில் ஆய்வு செஞ்சு சுற்றுச்சுவர் கழிப்பறை கட்டுவதற்கான மதிப்பிட தயாரித்தனர் ஊரக வளர்ச்சி வாயிலாக சுற்றுச்சுவர் கழிப்புறை கட்டங்கள் கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது முதலமைச்சரிடம் மனு கொடுத்த சிறிது நேரத்தில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்ததால் பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர் முதலிடம் மனு கொடுத்த மாணவ மாணவரை பாராட்டினார் என்று தினமலர் செய்தி வெளியிட்டிருக்கு இதுதான் திராவிட ஆட்சியுடைய செயல்பாட்டுக்கு எடுத்துக்காட்டு இந்த வேகத்தை இன்னும் அதிகரிக்க மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை இங்கே நான் வெளியிட விரும்புகிறேன் மக்களான உங்களுடைய குறைகளை தீர்க்க உங்கள் பகுதியிலேயே ஜூலை பதினைஞ்சு தொடங்கி தமிழ்நாடு முழுக்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்படும் நகர பகுதிகளில் மூவாயிரத்து எழுநூற்றி அறுபத்தெட்டு முகாம்கள் பகுதிகளில் ஆறாயிரத்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு முகாம்கள் மொத்தம் பத்தாயிரம் முகாம்கள் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் எல்லாத்திலையும் மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் நகர பகுதிகளில் பதிமூணு அரசு துறைகளோட நாற்பத்தி மூணு சேவைகள் திட்டங்கள் உங்களை தேடி வரும் இதுவே பகுதிகளில் பதினான்கு அரசு துறைகளோட நாற்பத்தாறு சேவைகளை நீங்கள் பெறலாம் இதில் இன்னொரு முக்கிய அம்சம் என்னென்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நல்லா கவனிங்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விடுபட்ட தகுதியுள்ள பெண்கள் இந்த முகாம்களை உங்களோட விண்ணப்பங்களை நீங்கள் நிச்சயமாக தரலாம் இப்படி தருகுடைய விண்ணப்பங்கள் மேல நாற்பத்தி ஐந்து நாட்களில் முடிவெடுத்து ஜூலை இரண்டாம் வாரம் தொடங்கி அக்டோபர் மாதம் வரை இந்த முகாம்கள் நடக்கும் இத்தனை துறைகள் சேவைகள் திட்டங்கள் இதில் எப்படி விண்ணப்பிக்கிறது நீங்கள் யோசிக்க வேணாம் உள்ளூர் அளவில் இதற்கான தன்னார்வலர்கள் உங்க வீடு வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை பற்றி உங்களுக்கு விளக்குவாங்க எப்படி அப்ளை பண்ணோம் எப்படி சான்று டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணும் தகுதி வரம்பு என்ன இப்படி தேவையான எல்லா தகவல்களையும் வழிகாட்டுதலையும் வீட்டுக்கே வந்து கொடுப்பாங்க இப்படி நாளும் பொழுதும் அல்லும் பகலும் மக்களவை குறைய தீர்க்க தேத்துக் கொண்டிருக்க எதிர்கட்சி தலைவருக்கு வெயில் எதையத்தானே செய்யும் இப்படி ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் ஒன்றிய அரசோட கைப்பாவையா செயல்படுகிற ஆளுநர் ஒரு பக்கத்தில் அவர் பண்ணதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இந்த தஞ்சை மாவட்டத்தில் ஒரு புதிய பல்கலைக்கழகம் அமைக்க அறிவிப்பு அதன் பிறகு நானே தயங்கினாலும் அந்த பல்கலைக்கழகத்துக்கு கலைஞர் பெயர் தான் வைக்கப்படணும் அப்படி சட்டமன்றத்தில் திமுக கட்சி உறுப்பினர்கள் எல்லா கட்சியையும் கட்சி வேறுபாடு இல்லாமல் இடத்தில் வற்புறுத்தினாங்க அதற்கு பிறகுதான் பல்கலைக்கழகம் அமைக்கிறதுக்கான சட்ட வரைவருடைய ஒரு ஒருமனதாக சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பிட்டு வச்சோம் ஆனா தஞ்சை மாவட்ட மாணவர்கள் உயர்கல்விக்கான சட்டத்துக்கு ஆளுநர் அவர்கள் இந்த தேதி வரையில ஒப்புதல் தரல உடனே அவர் ஒப்புதல் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் அழிக்க நாட்டி இருக்கலாம் எப்போ அனுப்பிச்சது எப்ப சட்டமன்ற நிறைவேற்றினது கடந்த மே ரெண்டு அன்று அனுப்பிச்சு நாப்பது நாளுக்கு ஆச்சு இன்னும் அனுமதி தரல உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகாவது அவர் மாறியிருப்பார் நினைச்சோம் இன்னும் மாறல கலைஞர் பல்கலைக்கழக மசோதா தொடர்பா பலமுறை நாம நினைவுட்டணும் நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சரையும் ஆளுநரை உயர்கல்வித்துறை அமைச்சரை சந்திக்க நேரம் தர இன்னும் இழுத்தடி தெரியும் நேரம் கொடுத்தா இதை பயந்துட்டு சந்திக்க மறுக்கிறார் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆளுநருக்கு இதை விட வேற என்ன முக்கியமான வேலை இருக்க முடியும் இப்படி ஆளுநர் ஒரு பக்கம் என்றால் ஒன்றிய அரசு இன்னொரு பக்கம் நிதி ஒதுக்காமல் உபத்திரம் பண்றாங்க அதையெல்லாம் சமாளித்து நாம் எவ்வளவோ திட்டங்களை பல சாதனைகளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் என்னுடைய ஐம்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் நான் பார்க்காத தடையோ எதிர்கொள்ளாத நெருக்கடியோ இல்லை மிசாவையே பார்த்தவன் இந்த ஸ்டாலின் அரசியலில் நெருக்கடிகளையும் எல்லா எதிரிகளையும் அவர்களோட சதி திட்டங்களையும் எதிர்த்து போராடியவன் அதையெல்லாம் முறியடிச்சு தான் இன்றைக்கு உங்களுடைய அன்போடு உங்களுடைய ஆதரவோடு முதலமைச்சராக வந்து உட்கார்ந்து இருக்கிறேன் எல்லா வகையான எதிர்ப்புகளையும் தாண்டித்தான் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறேன் எதிர்கட்சிகள் அவதூறாக இருந்தாலும் சொல்லக்கூடியவை அவதூறாக இருந்தாலும் ஒன்றிய அரசினுடைய ஓரவதனையாக இருந்தாலும் ஆளுநருடைய அடாவடியாக இருந்தாலும் அனைத்தையும் தாண்டி நினைச்சதை செஞ்சு முடிக்கிற துணிவும் கொள்கை உறுதியும் மக்களான உங்களுடைய ஆதரவு எனக்கு இருக்கிறது அந்த ஆதரவை நீங்கள் எப்போதும் தர வேண்டும் இன்றைக்கு கும்பகோணத்தில் அமைவருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவருடைய பேரால் அமைவரிக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திற்கு இதுவரை ஆளுநர் அனுமதி தரவில்லை பொறுத்திருப்போம் பொறுத்தது போதும் என்று பொங்கி எழுந்தால் அதற்கு பிறகு ஆளுநருக்கு பணிய வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக எடுத்து சொல்லி இந்த இணைய நிகழ்ச்சியில் உங்களையெல்லாம் சந்திக்கிற நல்ல வாய்ப்பை பெற்றமைக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து எப்பொழுதும் நீங்கள் தொடர்ந்து நல்லாத தர வேண்டும் தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு நடத்தும் மா மதுரையின் மத நல்லிணக்க மரபை பாதுகாப்போம் மாபெரும் மக்கள் திரள் மனித சங்கிலி நாள் ஜூன் பத்தொன்பது வியாழன் மாலை நாலு முப்பது மணி இடம் யானைக்கள் அண்ணாசிலை அனைவரும் வருக